வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனல் 2.0க்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தின் விலையானது சரிந்து காணப்படுகிறது. இதற்கு முக்கியமான காரணமாக இந்திய பங்குச்சந்தையில் சாம்ரோ நியூட்ரியன்ஸ் லிமிடெட் பங்குகளின் முக்கியமான பங்கு இதில் காணப்படுகிறது. மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 143 ஆம், 8 கிராம் 1144 ஆம், 10 கிராம் 1430 ஆம், 100 கிராமின் விலையானது 14,300 ஆம், ஒரு கிலோ 1,43,000 ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை இன்று ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமாகவே காணப்படும். அதே வேளையில் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு 1,45,000-லிருந்து 1,40,000 என்ற விலை நிலவரத்தில் ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது. இதே வேளையில் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனல் 2.0 சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு முறை லைக் செய்தால் போதும். 24 தங்கத்தின் விலை ஒரு கிராம் 11,138 ஆம், 8 கிராம் 89,104 ஆம், 10 கிராமின் விலை 1,11,380 ஆம், 100 கிராம் 11,13,800 ரூபாயாக காணப்படுகிறது. 24 தங்கத்தின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராமிற்கு 11 ரூபாயும் சவரனுக்கு 88 ரூபாய் சரிந்து காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள வேளையில் 8 கிராமின் விலையானது அதிகபட்சமாக 90,000-லிருந்து குறைந்தபட்சமாக 85,000 இல்லை 86,000 வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது. இதே வேளையில் மீண்டும் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22 தங்கத்தின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 10,210 ஆகும், 8 கிராம் 81,680 காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலை 1,02,100 ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் 100 கிராமின் விலையானது 10,21,000 ரூபாயாக காணப்படுகிறது. தங்கத்தின் விலையானது மீண்டும் நமக்கு ஒரு கிராமிற்கு 10 ரூபாயும் சவரனுக்கு 80 ரூபாய் சரிந்து காணப்படும். அதே வேளையில் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22க்கு தங்கத்தின் விலையானது மேற்கொண்டு 82,000 ரூபாயிலிருந்து 77,000 78,000 ரூபாய் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது. அதே போல் உங்களுக்கு நமது வீடியோ பிடித்திருந்தால் ஒரே ஒரு ஹைக் கொடுக்கும். அதே வேளையில் சாம்ரோ நியூட்ரியன்ஸ் லிமிடெட் பங்கு அதன் 52 வார குறைந்த விலையிலிருந்து 20 ரூபாய் 90 பைசாவிலிருந்து 357% விலை தொடர்ந்து உயர்ந்துள்ளது. தொடர்ந்து 67 முறை அப்பர் சர்க்கியூட்டை எட்டியுள்ளது. இது முதலீட்டாளர்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க வருமானத்தை வழங்கியுள்ளது. இந்த வருமானத்தின் காரணமாக இந்த பங்குகளில் அதிகமாக மக்களும் முதலீடு செய்கின்றனர். குறிப்பாக கடந்த 3 மாதங்களில் இந்த பங்கானது 300% வருமானத்தை முதலீட்டாளர்களுக்கு கொடுத்துள்ளது. இது போன்ற பங்குகளில் முதலீடு செய்யும் போது அதிகமான லாபங்கள் பெறலாம். பங்குச்சந்தையில் எப்பவுமே ஏற்ற இறக்கம் என்பது மாறும்.